ஏ பொண்ணு கொஞ்சம் நில்லு, ஒரு பார்வையாலேயே கொல்லுறியே ஏமா சொல்லு. வரும்போது போகும்போது பார்த்து சிரிக்கிற, பக்கத்துல வந்தா ஏமா முறைக்கிற. என்ன காதலா சில உன் கண் பார்வையில் கிறங்கி துடிக்கிறன்னு ஏனோ புரியல, எதுக்குன்னே தெரியல. என் கண்கள் இருக்கும் காரணத்தை நான் மறந்தேன். உன் அழகை பார்த்து காதல் வலையில விழுந்தேன். உன் அழகை பார்த்து காதல் வலையில விழுந்தேன். என் ஆளு பேரு சுபனியா, அவளுக்கே ஈடு இல்லை நிலா. என் ஆளு பேரு சுபனியா, அவளுக்கே ஈடு இல்லை நிலா. உன்னை போல பெண்ணைத்தானோ என் மனது தேடியது. உன்னை ஏனோ பார்க்கும்போது என்னை நானே மறந்தேனோ. ஏ பொண்ணு கொஞ்சம் நில்லு, ஒரு பார்வையாலேயே கொல்லுறியே ஏமா சொல்லு.